ஓம் சக்தி. சிறப்பு பார்வை விருதுகள் இத்தலைப்பின் கீழ் நாம் இக்கட்டுரையை காண்போம். அருள் திரு அம்மா அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கி இந்திய அரசு கௌரவித்தது. நாம் அதனை கண்டு மகிழ்ந்தோம், மகிழ்கிறோம். பக்தை எனும் முறையில் நான் மத்திய அரசிற்கு மிகுந்த நன்றி செலுத்துகிறேன். மத்திய அரசின் மீதான நம்பிக்கை என் மனதில் உயர்ந்துள்ளது. பண்டைய காலங்களில் ஆன்மீக பெரியோர்கள், முனிவர்கள், ரிஷிகள் ஆகியோர் மன்னர்களால் வரவேற்கப்பட்டு அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து ஆசி பெறுவார்கள். நாடாளும் மன்னன் ரிஷிகளின் முன் பணிவாக வணங்கி, தங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கிறதா, கட்டளையிடுங்கள் என்பான். ரிஷிகளும் கால சக்கரத்தின் சுழற்சிக்கு ஏற்ப வேள்விகள், ஹோமங்கள் செய்து நாடு செழிப்புற செய்வார்கள். இது பண்டைய கால நம் பாரத தேசத்தின் முறையாகும். இன்று நாம் யார் பெரியோர்கள் என்பதில் குழப்பமடைகிறோம். ஆங்காங்கே போலி சாமியார்களின் வருகை உண்மையான பெரியோர்களை மறைத்துவிட்டது. ஆன்மீகம் கேலிக்குரிய ஒன்றாகியது. இந்நிலையில்தான் ஆன்மீகம் எனும் தலைப்பின் கீழ் அருள் திரு அம்மா அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கி அரசு கௌரவித்தது. இதனை அருள் திரு அம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்ட விதம் அற்புதமானது. என் பார்வையின் கோணத்தில் நான் கூறுகிறேன். இன்றுள்ள தலைமுறைகள், நாளை வரும் தலைமுறைகள் என மனிதகுலம் பெருகி வர வர அவர்கள் அனைவரும் உள்முக வளர்ச்சியிலும் சரியான வழிகாட்டுதலை பெற வேண்டும். அதற்கு ஆன்மீக அடித்தளம் மிக பலமானதாக இருத்தல் வேண்டும். மருத்துவம், கல்வி, விளையாட்டு, கலை, அறிவியல், பண்பாடு, சமூக சேவைகள் என அனைத்தும் அவர்கள் உள்ளங்களில் பதிந்து நாடு செழிப்புற வேண்டும். இது ஒரு தனி மனிதன் ஆன்மீக உயர்தலை அடைந்து அனைவரையும் இணைத்து இயங்க செய்து சாதித்திட முடியும். அவ்வாறு அருள் திரு அம்மா அவர்கள் எண்ணற்ற மனித மனங்களை ஒன்றிணைத்து சேவை செய்திட செய்து மனிதகுல சேவை ஆன்மீகத்தின் ஒரு பாகம், வழிபாடு, தியானம், மூன்றாவது தொண்டு, இதனை வலியுறுத்தி அருள் திரு அம்மா அவர்கள் மனித மனங்களில் ஏற்படுத்திய மாற்றம் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வருகின்றது. அருள் திரு அம்மா அவர்கள் கூறுவார்கள், நான் விவசாயி என்று. ஆம், அவர்கள் மனித மனங்களை உழுது பயிரிட்டு விளைச்சலை சேவையாக்கி மனிதன் மற்றொரு மனிதனுக்கு உதவ கற்றுத்தந்தார்கள்.
நம்பர் 1, தொண்டு நம் அகம்பாவத்தை சுருக்கி பணிவுடன் வாழ கற்பிக்கிறது. நம்பர் 2, தொண்டு நம் பூர்வ ஜென்ம வினைகளை துவம்சம் செய்கிறது. நம்பர் 3, தொண்டு நம் மனித மனங்களில் பிறவிதோறும் தொடர்ந்து வரும் குப்பைகளை அகற்றுகிறது. நம்பர் 4, ஒன்று கூடி நாம் தொண்டாற்றும் போது அதனால் ஏற்படும் சக்தியின் அருள் சுழற்சி நம் பரிணாம வளர்ச்சியை உள்முகமாக துரிதப்படுத்துகிறது. நம்பர் 5, தொண்டு உயர பறப்பவனை கீழிறக்கி சிதைந்து போன ஆன்மாக்களுக்கு உதவிட செய்கிறது. இவ்வாறு நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தற்பொழுது கவனிப்போம். அருள் திரு அம்மா அவர்கள் விருது வாங்கிய அந்த நிமிடம் அவர்களின் முகத்தில் தெரிந்த மென்மையான பூரிப்பு மனதில் இன்னும் தியானிக்கப்படுகிறது. அதன் உட்பொருளாக நான் கருதுவது யாதெனில், அருள் திரு அம்மா அவர்களை இறை சொரூபமாக கண்டு வணங்கி வரும் நிலையில் அன்னைக்கு விருதா என மனம் ஆச்சரியமுற்றது. சகல உலகமும் அவள் காலடியில் இருக்க விருது அன்னைக்கா? அன்னையின் வடிவமான குருவிற்கா? என்ன ஆச்சரியம்! பிற்பாடு நான் உணர்கிறேன், இல்லை, அருள் திரு அம்மா அவர்கள் தன் வார்த்தைகளின்படி பணியாற்றிய ஒட்டுமொத்த செவ்வாடை தொண்டர்களின் உழைப்பிற்கும் கௌரவம் அளிக்கும் வகையில் அவ்விருதை மலர்ந்த முகத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றும் தன்னை தொடரும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை, பக்தர்களை வழிநடத்தி பாரம் சுமக்கும் அவர்களுக்கு நாம் தரப்போகும் அடுத்த விருதின் பெயர் என்ன? கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.